அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், அன்பிற்குரிய கமிஷனர் ரூரல் டெவலப்மெண்ட் அவர்களையும், அடிஷ்னல் டைரக்டர் ரூரல் டெவலப்மெண்ட் அவர்களையும் நான் வரவேற்கின்றேன். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் மூலம் 104 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 327 புதிய கட்டிடங்கள் மற்றும் 2 பாலங்களையும் திறந்து வைக்குமாறும் எங்கள் துறை சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் மூலம் 28 மாவட்டங்களின் ஊராட்சி பகுதிகளில் ரூபாய் 104 கோடியே 24 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 327 புதிய கட்டடங்கள் மற்றும் 2 உயர்மட்ட பாலங்களுக்கான திறப்பு விழா. 5ஆம் ஆண்டில் செந்தமிழ் ஆட்சி தேரை செம்மையாய் நடத்தி காட்டும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஊராட்சி பகுதிகளில் வாழும் ஏழை எளிய மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக 49 பொது விநியோக கடை கட்டடங்கள், 84 அங்கன்வாடி மைய கட்டடங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரில் 2 உயர்மட்ட பாலங்கள், மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டியில் பேருந்து நிலையம், திருச்சி மாவட்டம் தாத்தையங்கார்பேட்டை மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் 2 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்கள், ஊராட்சி மன்ற செயல்பாட்டினை மேம்படுத்திட 45 ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடங்கள், 16 கிராம செயலக கட்டடங்கள், 3 சமூக நலக்கூட கட்டடங்கள், 4 நூலக கட்டடங்கள், 3 பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க கட்டடங்கள், 25 உணவு தானிய கிடங்கு கட்டடங்கள், 26 அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டடங்கள், ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் 66 புதிய வகுப்பறை கட்டடங்கள், 2 மகளிர் சுய உதவிக்குழு கட்டடங்கள், தஞ்சாவூர் மாவட்டம் ஒலையக்குன்னம் ஊராட்சியில் நேரடி நெல் கொள்முதல் நிலைய கட்டடம் என மொத்தம் ரூபாய் 104 கோடியே 24 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 327 புதிய கட்டடங்கள் மற்றும் 2 பாலங்களை இன்றைய தினம் திறந்து வைத்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
மேலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக புதியதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள 818 சாலை ஆய்வாளர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கிடும் வகையில் 10 நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
R. Subbammal, S. Initha, S. Seerin Banu, P Satishkumar, V Srikanth, G Vanmathi, S Abhinaya, P Sandhya, V Arun, G Paranthaman. நன்றியுரை. அனைவருக்கும் வணக்கம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் மூலம் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களை தனது திருக்கரங்களால் திறந்து வைத்தும், புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சாலை ஆய்வாளருக்கு பணி நியமன ஆணை வழங்கியும் சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு கைத்தறித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அரசு உயர் அலுவலருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும், தலைமை செயலாளர் அவர்களையும், தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் தலைவர் அவர்களையும் இவ்விழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மற்றும் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் சார்பில் ரூபாய் 60.85 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள 5 வட்ட செயல்முறை கிடங்குகள், 3 நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் மற்றும் 2 நவீன சேமிப்பு கிடங்குகள் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விவசாயத்திற்கும் விவசாயிகளின் நலனிற்கும் முக்கியத்துவம் அளித்து வரும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளின் கடின உழைப்பில் விளைவிக்கப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்ட ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாது என்று உயர்ந்த நோக்கத்தோடு ஆணையிட்டதனை நடைமுறைப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பில் மதுரை மாவட்டம் திருவாதவூர் மற்றும் வாடிப்பட்டி, கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் ஆகிய 2 மாவட்டங்களில் ரூபாய் 30 கோடியே 38 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 31,500 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 3 நவீன நெல் சேமிப்பு கிடங்கு வளாகங்களையும் மற்றும் பொது விநியோக திட்டத்தினை வட்ட அளவில் சிறப்பாக செயல்படுத்தும் விதமாக அரியலூர், விருதுநகர், மதுரை மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்களில் ரூபாய் 23 கோடியே 27 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 12,500 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 5 வட்ட செயல்முறை கிடங்கு வளாகங்களையும் மற்றும் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் சார்பில் அரியலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ரூபாய் 7 கோடியே 20 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தலா 3,400 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 2 கிடங்கு வளாகங்களையும் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மற்றும் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் சார்பில் பணி நியமன ஆணைகள் வழங்கிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
திருமதி கங்காதேவி, செல்வி பிரியதர்ஷினி, திரு கவியரசன், திரு தினேஷ் வேந்தன், செல்வி சகாய ஜினீத் லிஷி, செல்வி திவ்யா, திரு பூபதி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மற்றும் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் சார்பாக ரூபாய் 60 கோடி 85 லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 5 வட்ட செயல்முறை கிடங்குகள், 3 நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள், 2 நவீன சேமிப்பு கிடங்குகள் ஆகியவற்றை திறந்து வைத்தமைக்கும், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் பணியாற்றி பணியிடையே மரணமடைந்த 55 பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள 63 பணியாளர்களுக்கு நியமன ஆணைகளை வழங்கி அதன் நிமித்தமாக 7 நபர்களுக்கு இன்று பணி நியமன ஆணை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் முதன்மை செயலாளர் அவர்களுக்கும், தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் தலைவர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.
இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் புதிய திட்டப்பணிகள், 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோயில்களை புனரமைக்கும் திருப்பணிகளை தொடங்கி வைத்து முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஆணையர், கூடுதல் ஆணையர்கள் உள்ளிட்ட அறநிலையத்துறை அலுவலர்களையும், தூத்துக்குடி மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவர்களையும் துறையின் சார்பில் நான் அன்போடு வரவேற்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறையின் நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொண்டு குடமுழுக்குகள், திருத்தேர் மற்றும் திருக்குளங்களை சீரமைத்தல், பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி வழங்குதல், ஒருகால பூசை திட்டம் விரிவாக்கம், அன்னதான திட்டம், கிராமப்புறம் மற்றும் ஆதி திராவிடர் வசிக்கும் பகுதியில் உள்ள திருக்கோயில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி வழங்குதல், திருக்கோயில்கள் சொந்தமான சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டெடுத்து பாதுகாத்தல், போன்ற துறையின் செயல்பாடுகளை கணினி மயமாக்குதல் போன்ற பல்வேறு பணிகளை இத்துறை சீரிய முறையிலே மேற்கொண்டு வருகின்றது. இதைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள 12 திருக்கோயில்களில் 124 கோடியே 97 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அன்னதான கூடங்கள், சொற்பொழிவு அரங்கம், சுகாதார வளாகம், அர்ச்சகர் மற்றும் பணியாளர் குடியிருப்புகள், பக்தர்கள் தங்கும் விடுதி, காத்திருப்பு அறை, இளைப்பாறு மண்டபம், வண்ண விளக்குகளால் திருக்கோயில் ஒளிரூட்டல், வாகனங்கள் நிறுத்துமிடங்கள் உள்ளிட்ட 17 புதிய திட்டப்பணிகள் மற்றும் 32 கோடியே 53 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 1000 ஆண்டுகள் பழமையான 9 திருக்கோயில்களை அதன் பழமை மாறாமல் புனரமைக்கும் திருப்பணிகள் தொடங்கி வைக்குமாறும், 11 திருக்கோயில்களில் 51 கோடியே 19 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான வசந்த மண்டபம், சீரமைக்கப்பட்ட திருக்குளம், அன்னதான கூடம், நிர்வாக கட்டடம், பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபம், முடிகாணிக்கை மண்டபம், அர்ச்சகர் மற்றும் பணியாளர் குடியிருப்புகள், வகுப்பறை கட்டடங்கள் உட்பட்ட 14 முடிவுற்ற திட்டப்பணிகளை பக்தர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் பொருட்டு திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு MKStalin அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியில் தமிழர் பெருமையினை பறைசாற்றும் திருக்கோயில்களில் ஒளியேற்றி கோயிலுக்கு வரும் பக்தர்களின் நலனுக்காக இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து அரும்பணி ஆற்றி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு திருக்கோயில்களில் நிறைவுற்ற பணிகளின் திறப்பு விழா மற்றும் புதிய கட்டுமான பணிகள் தொடக்க விழா. ரூபாய் 68 கோடியில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் பக்தர்கள் தங்கும் விடுதி, பக்தர்கள் வசதிக்காக காத்திருப்பு கூடம், சொற்பொழிவு அரங்கம். 3 திருக்கோயில்களில் ரூபாய் 13 கோடியில் கோபுரங்கள் மற்றும் விமானங்களில் வண்ண விளக்குகளால் ஒளிரூட்டும் பணி. ரூபாய் 11 கோடியில் 3 திருக்கோயில்களில் குடியிருப்பு கட்டும் பணி. ரூபாய் 9 கோடியில் 2 திருக்கோயில்களில் தங்கும் விடுதி கட்டும் பணி. தேனி வீரபாண்டி கௌமாரியம்மன் திருக்கோயிலில் ரூபாய் 4 கோடியில் இளைப்பாறும் மண்டபம் கட்டும் பணி. வில்லிவாக்கம் அகத்தீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் 5 கோடியில் அன்னதான மற்றும் ஓய்வு மண்டபம். ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் 2ஆம் மற்றும் 3ஆம் பிரகாரங்களில் 9.70 கோடியில் கருங்கல் தளம் அமைக்கும் பணி. 1000 ஆண்டுகள் பழமையான 9 திருக்கோயில்களில் அரசு நிதி ரூபாய் 32.53 கோடியில் திருப்பணிகள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் 26 கோடியில் புதிய நிர்வாக கட்டிடம், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் சுகாதார வளாகம். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் 6 கோடியில் சீரமைக்கப்பட்ட லட்சுமி தீர்த்த குளம். மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் 1.60 கோடியில் வசந்த மண்டபம். மாதவரம் கைலாசநாதர் திருக்கோயிலில் ரூபாய் 3 கோடியில் புதிய திருக்குளம். சென்னையில் ரூபாய் 4 கோடியில் புதிய அர்ச்சகர் மற்றும் பணியாளர் குடியிருப்பு.
ரூபாய் 1.70 கோடியில் ராமேசுவரம் திருக்கோயிலின் பள்ளிக்கான கூடுதல் வகுப்பறைகள், ரூபாய் 157.50 கோடி மதிப்பீட்டிலான தொடக்க விழா பணிகளையும் ரூபாய் 51.19 கோடி மதிப்பீட்டிலான நிறைவுற்ற பணிகளையும் திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் பேசுகிறேன். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் 300 கோடி அளவில் பெருந்திட்ட வளாகப் பணிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்டு பெரும்பாலான பணிகள் முடிவுற்று பக்தர்களின் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு திருக்குடமுழுக்கு பெருவிழா கடந்த 7/7/2025 அன்று மிகச் சிறப்பாக நடைபெற்றது. திருக்கோயிலில் பக்தர்களின் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருவதால் பக்தர்களின் வசதிக்காக அதிநவீன வசதிகளுடன் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நவீன மருத்துவமனை, சித்த மருத்துவ மையம், பக்தர்களுக்கான சஷ்டி மண்டபம், நிர்வாக கட்டிடம், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் சுகாதார வளாகத்தை இன்று திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் பக்தர்களின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தற்பகராஜ். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் தரிசனம் செய்யவும் கிரிவலம் செல்லவும் நாடு முழுவதும் இருந்து நாள்தோறும் வருகிற பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நலன் கருதி பக்தர்கள் தங்கும் விடுதி, பக்தர்களுடைய காத்திருப்பு கூடம் மற்றும் சொற்பொழிவு அரங்கம் என ரூபாய் 68 கோடியே 29 லட்சம் மதிப்பீட்டில் இன்று 3 கட்டுமான பணிகளை திறந்து வைத்தமைக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பக்தர்கள் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
துறையின் சார்பாக ஆணையர் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 124 கோடியே 97 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 17 புதிய கட்டுமான பணிகள் மற்றும் 32 கோடியே 53 லட்சம் மதிப்பீட்டில் 1000 ஆண்டுகள் பழமையான 9 திருக்கோயில்களை புனரமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்து 51 கோடியே 19 லட்சம் ரூபாய் செலவில் 14 முடிவற்ற பணிகளை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும் துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.